இதுதாங்க கடலுக்குள்ளேருந்து கார் இப்போ வரப்போகுது. எப்படி வரும்? கரைக்கு அந்த பக்கம் இருக்கிற காரு கரைக்கு இந்த பக்கம் வரப்போகுது கடலுக்குள்ளே. பார்க்குறீங்களா? அங்கே ஒரு போட்டு வந்துக்கிட்டு இருக்குங்களா? ஒரு பெரிய போட்டு, கப்பல் மாதிரி இருக்குது. அந்த போட்டு வரும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொச்சினில் இருக்கிற கப்பல் துறைமுகம். அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டு வந்துகிட்டு இருக்குது. அதுக்குள்ளேருந்து காரு, அந்த கரையில் இருக்க காரெல்லாம் போட்டில் ஏறி இந்த கரைக்கு வரும். திரும்ப இந்த கரையில் இருக்க காரெல்லாம் ஏறி போட்டில் ஏறி அந்த கரைக்கு போகும். சுற்றிட்டு போகணுன்னா பதினஞ்சு கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. இதில் போனால் ஐநூறு மீட்டர்ஸில் போயிடலாம். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படி காரை இறக்குறாங்கன்றதை பார்க்க போகிறோம். இப்படி தாங்க இது முடிச்சோடனே காரு திரும்ப இங்கிட்டு வெளியில் நிற்கிற கார்லாம் பார்த்தீங்களா க்யூவில் நிற்கிது. அந்த கார்லாம் மறுபடியும் உள்ளுக்குள்ளே ஏறும். இப்போது இந்த காரெல்லாம் உள்ளே போகுது எப்படின்றத இப்போ பார்ப்போம்.
கேப்பா.
அண்ணா கொடுங்க, அவர் எடுக்கட்டும்.
டிக்கெட் அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் பெரிய வண்டிக்கு.
அப்போ நம்ம க்யூவில் இருக்கிறோம்.
ஸ்பேஸ் இல்லையா?
ஓ, இவ்வளோ பெருசா?
இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போக போகிறோம். கப்பலில் ஏற போகிறோம்.
இந்த சைட் தான்.
மரம் சிங்கப்பூர் வந்துட்டோமா? எங்கிட்டு வண்டி ஏற்றுவாங்க?
ஸ்குவீஸ் பண்ணி வைக்கிறாங்க.
இந்த சைட்.
நிறைய பைக்கு, கார்ஸு எல்லாமே நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ வண்டியை கப்பலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கப்பலுக்குள்ளே காருங்க செம்மையாக இருக்குல்ல. இதை பகல்லையும் எப்படி இருக்குன்றது நம்ம காட்டுவோம். கப்பல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மூவ் ஆகுது, ஷேக் ஆகுது, கிளம்புது. சவுண்டு கேட்குதுங்களா?
ഇട്ട് നോക്ക്, ഏതാണ്?
கப்பல் போய்கிட்டே இருக்குங்க. ஆனால் தெரியல போகிறதே சேக்காரம் மட்டும் தெரியும் லைட்டாக. ஓ பார்த்து பார்த்து
Can you see it's turning? Oh, boat is turning.
பயங்கரமாக ஆடி ஆடி போகுதுங்கோ.
அரை கிலோமீட்டர் தானா?
Why is this like this? Oh, put. Why does it come circle like that, girls? Huh?
Selfie. முன்னாடி உட்காந்துருக்கவங்க தான் செம வியூ இல்ல?
ஆமாம்.
தெரியல, இப்ப முன்னாடி போச்சு உட்காந்துட்டு.
ஓகே மக்களே, நம்ம இந்த கரைக்கு வந்துட்டோம். இந்த கரைக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு, பரவாயில்ல. ஆனால் டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. ஒரு காருக்கு அறுபத்தஞ்சு ரூபா தான் வாங்கினாங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இதை வந்து பகலில் எப்படின்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ காரெல்லாம் வெளியில் போகும், அதையும் நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம்.